Students, welcome to my channel. இது வந்து ஆறாம் வகுப்பு கணிதம் தொகுதி ஒன்றில் பாடம் ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிகச்சிறிய ஏழு இலக்க எண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுத்து டேஷ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ஏழு இலக்க எண்ணுன்றதுனால நம்ம ஒரு ஏழு கோட்டு போ ஏழு கோடு போட்டுக்கிறோம். மிகச்சிறியன்னு கொடுத்துட்டாங்க. மிகச்சிறியன்னா இருக்கிறதுல சின்ன நம்பர் வந்து ஒன்று தான், அதனால் ஒன்று போட்டுக்கிடுவோம். மிச்சம் கோடு மிச்சம் ஆறு கோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. அதை என்ன பண்ணலாம், ஜீரோ போட்டு ஃபில் பண்ணிடலாம். மிகப்பெரிய எட்டு இலக்க எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு டேஷ் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எட்டு இலக்கன்னு கொடுத்துட்டதுனால எட்டு கோடு போட்டுடும். மிகப்பெரியன்னு கொடுத்துட்டாங்க. பெருசுனாலே இருக்கிறதுலே பெரிய நம்பர் வந்து ஒன்பது தான். அப்போ ஒன்பது எட்டு தடவை போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஒரு நம்பர் கொடுத்து இந்த எண்ணில் ஐந்தோட இடமதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்திய மதிப்பு படி கடைசியிலேருந்து தான் எழுதுவோம். அப்போ ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் இப்படி போகும். நமக்கு வந்து கேட்டிருக்கிறது வந்து ஐந்தோட இடமதிப்பு மட்டும்தான். அப்போ ஐந்தோட இடமதிப்பு வந்து என்னவாக இருக்குது, ஆயிரத்தில் இருக்குது. அப்போ ஐந்து ஆயிரம். அப்புறம் இதே மாதிரி ஒரு எண்ணை கொடுத்துட்டு இதோட விரிவாக்கம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. இப்போ என்ன எழுதுவோம், ஃபஸ்ட்டு ஏழு எடுத்துக்கலாம். ஏழு இன்ட்டு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ ஆறு ஸ்தானம் ஆறு ஸ்தானம் வந்திருக்கு. அப்போ ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஒன்று போட்டுட்டு இங்கே வந்து பெருக்கி தான் நம்ம வழி வந்து எழுதணும். இதை வந்து பெருக்கி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து விரித்து எழுத போகிறோம். அதனால் ஏழுக்கு பதிலாக ஒன்று, ஏழு இன்ட்டு ஒன்று, மிச்சம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அந்த அத்தனை ஸ்தானத்துக்கும் சைபர் போட்டுக்கலாம். அப்போ மொத்தம் ஏழு ஸ்தானம் இருக்குது. ஏ ஏழு ஸ்தானத்தில் மொதல் நம்பர் வந்து ஒன்றுன்னு வந்துடும். மிச்சம் அது ஒன்று போக மிச்சம் ஆறு ஸ்தானம் இருக்கும். அப்போ அந்த ஆறு ஸ்தானத்துக்கும் சைபர் வந்துடும். மிச்சம் ஆறு, ஏழு. அப்போ இது பெருக்கணும்னா இந்த நம்பர் அப்படியே வந்துடும். ப்ளஸ் ஆறு இன்ட்டு மூணு அஞ்சு. இந்த ஒன்று சேர்த்தா ஆறு சேர்த்தோம்னா ஆறு ஆறு ஸ்தானமாக இருக்கும். மிச்சத்துக்கெல்லாம் ஜீரோ போட்டுக்கலாம். ப்ளஸ் ஏழு இன்ட்டு ஒன்று. இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு நம்பரையும் உரிச்சு உரிச்சு எழுதிக்கலாம். மிச்சம் அடுத்து வந்து ஜீரோ இருக்குது. ஜீரோ தானே அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது, அது தப்பாயிரும். ஒன்பது இன்ட்டு நூறு ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஐந்து. இப்போ நம்ம பெருக்கி பார்த்தோம்னா ஏழு லட்சம், சரி எழுபது கோடி, எழுபது கோடியே ஆறு லட்சத்தி ஏழு லட்சத்து எல்லாமே பெருக்கி பெருக்கி தான் போட்டிருப்பாங்க.
ஒம்பது சைபர் அஞ்சு இந்த மாதிரி எழுதுவாங்க.